வினோத்துக்கும் சபரிக்கும் திடீர்னு வந்து இப்போ ஒரு சண்டை வந்தது. ஸோ என்ன ஆச்சு அப்படிங்கிறத எக்ஸாக்டாக இவங்க காமிக்கல. பட் வந்து இப்போ கான்சென்ட்ரிக் சர்க்கிள் வந்து போட்டிருப்பாங்க, ஒரு டாஸ்க் வந்து நடக்க போகுது. அதில் வந்து அந்த கான்சென்ட்ரிக் சர்க்கிள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அப்படின்னு என்ன அப்படின்னு சொல்லிட்டு Gana Vinoth வந்து சபரிக்கிட்ட கேட்டிருப்பார் போல். அப்போ ஏதோ அவர் வந்து கோவமாக ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணி, ஒரு மாதிரி பதட்டமாக வந்து ரியாக்ட் பண்ணி அதை ஆன்சர் பண்ணியிருப்பார் போல். அதில் வந்து கானா வினோத்துக்கு வந்து கோவம் வந்துருச்சு. எதுக்கு இப்படி பதட்டப்படுற, எல்லாத்துக்கும் எதுக்கு இப்படி பதட்டப்படுற ஒரு மாதிரி அப்படிங்கிற மாதிரி வந்து நீ ஒரு விஷயம் சொல்கிற, ஏன் அதை பண்ணுற அப்படிங்கிற மாதிரி வந்து அப்பயே கேட்டிருந்தாரு. அதெல்லாம் படித்து முடித்தோடனே, டாஸ்க் படித்த உடனே திரும்ப அதை பற்றி வந்து சபரி வந்து வியானா கிட்ட, இது Aurora கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கான்சென்ட்ரிக் சர்க்கிள்னால் என்னன்னு கேட்டார். நான் சொன்னேன். உடனே வந்து அது கோவப்படுறாரு. நான் நார்மலாக என்னன்னு சொல்லிகிட்டு இருக்கேன், அதுக்கு என்னதுக்கு கோவப்படுறாருன்னே தெரியல, அவர் வித்தியாசமாக பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறத பின்னாடி கேட்டுடுறாரு Gana Vinoth. உடனே வந்து சபரிக்கிட்ட வந்து சொல்கிறாரு, இங்கே பாரு, நான் வந்து நார்மலாக கேட்டேன், நீ வந்து அதுக்கு ஒரு மாதிரி ஒரு பதட்டமாகி சொல்கிறல, அது ஏன் அப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்க, அது கேட்டுட்டு இருக்கும்போது வந்து திடீர்னு ஒரு பாயிண்ட் சொல்கிறாரு. இங்கே பாரு, நீ 91 நாளும் நீ இதுதான் பண்ணிவிட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்க, எது கேட்டாலும் ஒரு மாதிரி பதட்டமாகிற மாதிரி ஒரு மாதிரி எக்ஸைட்டடாக நீ ஒரு விஷயம் வந்து பண்ணுற, அது ஏன் பண்ணுறன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அந்த இடத்துல உடனே Aurora உள்ளே வராங்க. Aurora உள்ளே வந்து Aurora வந்து எப்போல்லாம் வந்து கானா வினோத்துக்கு அகெயின்ஸ்டாவோ இல்லை கமருதீன் இருக்குமோ கமருதீனுக்கு அகெயின்ஸ்டாவோ பாயிண்ட்ஸ் கிடைக்கும் போது கன்ஃபார்மாக அவங்க உள்ளே வந்துடுறாங்க. ஆக்சுவலாக அது ஏன் உள்ளே வராங்க அப்படிங்கிறது வந்து தெரியல. ஸோ அவங்க கூட தான் வந்து க்ளோஸாக இருக்காங்க. பட் அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்போதும் அவங்க டக்குன்னு வந்து உள்ளே வந்து அவங்க ஒரு விஷயம் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த 93 நாளை எதுக்கு நீங்கள் உள்ளே எடுக்கிறீங்க, எதுக்கு இந்த ஒரு விஷயத்த சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேள்வி கேட்க, இங்கே பாரு, நான் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன், அவன் கோவப்பட்டால் நான் சொல்கிறேன், அது எங்களுக்குள்ளே இருக்கிற விஷயம், நீ நடுவில் வராது அப்படின்னு. அது ஏன் நான் நடுவில் வரக்கூடாது, நான் கேள்வி கேட்பேன், நானும் இந்த வீட்டில் ஹவுஸ் மேட்ஸ் தான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளே வந்து ஒரு பஞ்சாயத்து வந்து போனது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ Aurora வந்து புரிஞ்சிக்கவே முடியல. Aurora வை நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு அந்த டிக்கெட்டு ஃபினாலே டாஸ்க்கு நடக்கும்போது அந்த கமருதீன் கிட்ட வந்து அவங்க எப்படி இருந்தாங்க, டக்குன்னு முடிஞ்ச உடனே வந்து உன் மேலே கோவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வின் பண்ணோடனே ஒரு விஷயம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி தான் கமருதீன் கூட சண்டை போடுவாங்க, அதுக்கப்புறம் திடீர்னு வந்து நார்மலாக இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் Gana Vinoth கூடயும். ஸோ இந்த மாதிரி ஒரு அவங்கள ஒரு புரியாத மாதிரியே ஒரு சில இடங்களில் வந்து வச்சுக்கிறாங்களே, அது ஏன் அப்படிங்கிறது வந்து தெரியல. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் எப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.